Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நான் வந்து ஒரு இரநூறு கிராம் கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து பண்ணா கத்தாழைன்னு சொல்லுவாங்க, பண்ணான்னு சொல்லுவாங்க, கத்தாழைன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் காட் ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்க. இது கருவாட்டுக்கு தான் நல்லாயிருக்கும். நான் இந்த மீனை பற்றின தகவல் கொடுக்கும்போதே அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். கருவாட்டுக்கு அட்டகாசமாக இருக்குன்னா அது இந்த பண்ணா மீன் தான், கத்தாழை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் குழம்புக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தொக்குக்கு நெத்தலி அப்படின்னா, தொக்கு ஃப்ரை நெத்தலி அப்படின்னா குழம்புக்கு இந்த கருவாடு தான். ஊற கருவாடுலாம் நல்லா தான் இருக்கும், அதெல்லாம் என்னைக்காவது தான் சாப்பிட முடியும். ஆனால் இந்த கருவாடு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் கூட நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிடலாம்னா இந்த கருவாடு நீங்கள் சூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கு இதில் ஒரு இரநூறு கிராம் கருவாடு எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் காலையிலேயும் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யும் போதே நான் வந்து மொச்சையை வேக வச்சு வச்சுட்டேன். அப்படின்னா வேலை ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு மொச்சை கொட்டெல்லாம் நீங்கள் ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு, நைட்டே ஊற வச்சுட்டு அப்புறம் காலையில் எழும்புனதும் இப்படி வேக வச்சு வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக மாவாக வெந்துடும். எல்லா பயிறு மாதிரி தான். இப்போ நான் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு இதை வேக வச்சுருக்கேன். நமக்கு இந்த தண்ணி தேவையில்லை, பயிறு மட்டும்தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா தண்ணி சேர்த்தோன்னா கருவாட்டு குழம்பு டேஸ்ட்டு அது வராது. தண்ணி எடுத்துட்டு பயிர் மட்டும் சேர்த்துக்கலாம். கருவாட்டு குழம்பு இரும்பு கடாயில் செய்கிறாங்கன்னு பார்க்காதீங்க. நான் இதில் மசாலாலாம் வதக்க போகிறேன். வதக்கிட்டு அப்புறம் பாத்திரம் மாற்றிட்டேன். எண்ணெய் ஒரு ஆறு ஏழு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். கடுகு ஒரு அரை டீஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன், வெங்காயம் முந்நூறு கிராம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே மூணு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு இருபது பல் பூண்டு. சட்டுன்னு வதங்கிறதுக்காக இந்த கடாயில் சேர்த்துருக்கேன். இது வந்ததுக்கப்புறம் இந்த கடாய் வாங்கினதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இரும்பு கடாய், அதுவும் வந்து கேஸ்ட் அயன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேஸும் மிச்சப்படுத்தும், அதே நேரத்தில் நமக்கு வேலையும் டைமையும் குறைச்சி கொடுக்கும். அதனால் இதில் வதங்கினதுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பாத்திரம் மாற்றிப்பேன். வெங்காயம் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் அங்கங்கே நல்லா ப்ரௌனாக தெரிகிற வரைக்கும் வதங்கிக்கிறேன். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு நானூறு கிராம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் முந்நூறு கிராம்னா தக்காளி ஒரு நானூறு கிராம் சேர்த்துக்கோங்க. இரநூறு கிராம் கருவாட்டுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய வாழை கருவாடுக்கு கூட இதே அளவுல செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். கருவாட்டோட உப்பு பொறுத்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கணும். இது கொஞ்சம் உப்பு குறைவாக இருக்க கருவாடு தான், அதனால நான் கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அது தக்காளியும் ஈஸியாக நமக்கு வதக்கி கொடுக்கும். இப்படி போயிட்டு அப்படி வர்றதுக்குள்ளே சூப்பராக வதங்கி வந்துருந்துச்சு. இதுதான் இந்த கடாய். இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு ஆறு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், முருங்கைக்காய் ஒரு சின்ன முருங்கைக்காய் ஃபுல்லாக போட்டிருக்கேன், கத்தரிக்காய் முருங்கைக்காய், இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா புரட்டிக்கலாம்.
எல்லாத்துலேயும் நல்லா எண்ணெய் கோட்டாகிற வரைக்கும், அந்த கத்திரிக்காய் கலர் மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா புரட்டிக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் எல்லாம் மசாலாவோட சேர்ந்து நல்லா வந்துருச்சு. ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு புரட்டி விட்டிங்கனாலே போதும். இது இரும்பு கடாய் அப்படின்றதுனால நான் கண்டிப்பாக புளித்தண்ணியோ கருவாட்டையோ நான் இதில் போட்டு கொதிக்க விட முடியாது. ஒரு தொக்கு பண்ணால் கூட டக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு நம்ம எடுத்துடலாம். குழம்பு அப்படின்றதுனால, ஏன்னா அதில் உப்பு இருக்கும், அதனால் வந்து நம்ம வந்து ரொம்ப நேரம் வந்து இதில் போட்டு கொதிக்க வைக்க முடியாது இரும்பு கடாயில். டேஸ்ட்டும் நல்லாவும் இருக்காது. நான் இதை வந்து கடாய் மாற்றிக்க போகிறேன். நீங்கள் மண் பாத்திரத்தில் செய்கிறீங்க, வேறு பாத்திரத்தில் செய்கிறீங்கன்னா அப்படியே வச்சுட்டு நீங்கள் புளி தண்ணியெல்லாம் சேர்த்துடலாம். நாம் இப்போ இதை பாத்திரம் மாற்றிடலாம். இதில் வேக வச்சு வச்சுருக்க மொச்சை கொட்டையை சேர்த்துடலாம். புளி வந்து நான் வந்து நல்ல ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழ சைஸுக்கு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். புளி இழுக்கும், கருவாட்டு குழம்பு புளி கொஞ்சம் நல்லாவே இழுக்கும். இந்த இதை நல்லா கரைச்சி இந்த ஸ்டாக் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்ல புளிப்பான புளி ரெண்டு எலுமிச்சம்பழ சைஸ். நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துடலாம். நம்ம வதக்கின அந்த மசாலா கலவையை காய்கறிகளோடு சேர்த்து சேர்த்துற வேண்டியதான். எனக்கு வேலை டக்குன்னு ஆகும், அதனால தான் அந்த இரும்பு கடாயில் வதக்கினேன். அதுவும் இல்லாமல் என்கிட்ட அதை வதக்குற அளவுக்கு இங்கே வந்து பாத்திரமும் இல்லை. இது வதக்கும் போது இனிமேல் எப்போவுமே வந்து வதக்குறதா இருந்தால் இரும்பு கடாயில் வதக்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு கேஸ்ட் அயன் வாங்கி வச்சுக்கோங்க, சட்டுன்னு வேலை முடியும். அந்த கடாயையும் அலசி தண்ணி சேர்த்துடலாம். எவ்வளோ தண்ணி உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ தண்ணி அலசி சேர்த்துக்கோங்க. கொதி வந்த பிறகு கருவாட்டை சேர்த்துடலாம். கடாயை அலசி தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இந்த கிழங்கு எல்லாம் வெந் வெந்து வரணும். கொதி வந்ததும் கலக்கலன்னு கொதிச்சதும் கருவாட்டை சேர்த்து நல்லா கலகலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் கருவாடு துண்டுக்களை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா நீங்கள் ரொம்ப உப்பாக இருந்தால் வெந்நீரில் போட்டு ரெண்டு தண்ணியிலையாவது வாஷ் பண்ணி எடுக்கணும். இது வீட்டில் போட்ட கருவாடு, உப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் நான் வந்து சும்மா தண்ணியில் மட்டும் அலசிட்டு சேர்த்துக்கிறேன். செதில்கள் இருந்தால் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிக்கணும். கருவாட்டில் செதில் இருந்தாலும் கீழே குழம்புல கீழே போய் ஒதுங்கும். அடியில் இருக்க குழம்பு நீங்கள் வந்து எடுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் செதிலை க்ளீன் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அது நல்லா கொதிக்கணும். காரக்குழம்புன்றது கருவாடு போடாமல் இதே குழம்பு நம்ம இறக்கி வச்சுருந்தோம்னா அது காரக்குழம்பாக இருந்திருக்கும். இப்போ இவ்வளோ தண்ணியாக இருக்கா, இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் வந்து வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். திறந்து வச்சு தான் கொதிக்க விட போகிறேன். பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட திறந்து வச்சுட்டு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சேன். இருபது நிமிஷமே நான் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் விட்டேன். அதாவது மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் குறைச்சி வச்சு தான் விட்டேன். எல்லாமே நல்லா கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இறக்கிடலாம். உங்களுக்கு இன்னும் கெட்டியாக வேணால் இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாக விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நான் வந்து அப்படியே திறந்து வச்சு மீடியம் ஃப்ளேமில் விட்டுருந்தேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து மூடி போட்டு ஒரு லோ ஃப்ளேமில் விடலாம். அதுக்கு முன்னே நான் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட போகிறேன். பக்கத்து ஸ்டவ்வில் தாளிச்சிட்ருக்கேன். எண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கடுகு கடுகு பொரிஞ்சதும் ஆறு ஏழு சாம்பார் வெங்காயம் தாளித்து தானே குழம்பு வைப்போம். ரெண்டு கருவேப்பிலை தாளித்து தானே குழம்பு வைப்போம். ஏன் தாளிக்கிறீங்கன்னு கேட்பீங்க. எங்களுக்கு தாளிக்கிறது பிடிக்கும், கருவாட்டு குழம்புலாம் கார குழம்புலாம். அதனால் இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஏன்னா இந்த ஸ்டவ் இறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பக்கத்து ஸ்டவ்வில் தாளிச்சிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, நம்ம வந்து இப்போ வந்து மூடி போட்டுருந்தோம். இப்போ தாளிச்சு தான் ஊற்ற போகிறோம். நம்ம போட்ட எண்ணெய் எல்லாமே மேலே அழகாக பிரிஞ்சு வந்துட்டு இருக்குது. இன்னும் கூட கத்திரிக்காய்லாம் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய்லாம் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது. கத்திரிக்காய் வந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வந்து ஸ்டவ்வில் வச்சுக்க போகிறேன். இப்போவும் அந்த மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் குறைச்சி தான் வச்சுருக்கேன். மூணு நிமிஷம் ஆச்சு. இங்கே தாளிப்பும் அதுக்குள்ளே தாளித்து எடுத்தாச்சு. தாளிப்பு சேர்த்துட்டு இப்படியே மூடி போட்டு ஒரு இன்னொரு மூணு நிமிஷம் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். மொத்தத்தில் தாளிப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு இறக்கிருக்கேன். நம்ம போட்ட எண்ணெய் எல்லாமே மேலே தான் நிற்கும். ஒரு தடவை தாளித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது கலர வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். கண்டிப்பாக இன்றைக்கு இதே மாதிரி கருவாட்டு குழம்பு செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய். இப்போ பக்குவமாக ரெடியான இந்த கருவாட்டு குழம்பை உங்களுக்கு எடுத்து சர்வ் பண்ணி காமிக்கிறேன். நம்மளுடைய சேனலில் இந்த கருவாட்டு குழம்பு மட்டும் கிடையாது, நிறைய வகையான கருவாட்டு குழம்பு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு குழம்பு அது எந்த குழம்பாக இருந்தாலும் ருசியாக இருக்கணும் அப்படின்னாலே நம்ம அதில் பயன்படுத்துகிற எந்த பொருளாக இருந்தாலும், அது மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், எந்த ஒரு அந்த மசாலா பொருட்கள் மெயினாக எதுவாக இருந்தாலும் நாம் வீட்டிலே வாங்கி அரைச்சோம் அப்படின்னா அதில் வர்ற ருசி வந்து வேறு எதுலேயுமே வராது. நீங்கள் கடையில் ரெடிமேட் கிடைக்கக்கூடிய ம மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் வாங்கினீங்கன்னா ருசி குறைவாக தான் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் எல்லா மசாலா பொருட்களும் அரைச்சி இதே மாதிரியே நீங்கள் ஒரு கருவாட்டு குழம்போ அல்லது நம்மளுடைய சேனலில் இருக்க மாதிரி தொக்கு, மீன் குழம்பு, சிக்கன் கறி எதுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் சமையலை நீங்களே ரசித்து சாப்பிட ஆரம்பிப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.